யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜெயசுரதி அம்மா அப்படின்ட்டு ஒரு ஃபேமிலி ஒன்று கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. அதில் எப்படின்னா, ஃபஸ்ட்டு எல்லாரும் ஒன்றா இருந்தாங்க. அப்புறம் வந்து அவங்க பொண்ணுக்கு அவங்களுக்கும் ஏதோ கட்டாய கல்யாணம்னு சொல்லி சண்டை வந்துச்சு. அப்புறம் மருமக எல்லாரும் ஒன்றா இருந்தாங்க, அவங்க தனியாக போனாங்க. அப்புறம் பையன் அடிக்கான், கே கோர்ட்டு கேஸுன்ட்டு பயங்கர இது விட்டாங்க. உட்காந்து அந்த அம்மா ஓ ஓ ஓன்ட்டு எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கணும். சில வீடியோலாம் பார்த்துருக்கேன். கணவர் வந்து எனக்கு வந்து அந்த மாதிரி கொடுமை பண்ணுறாரு, இந்த மாதிரி கொடுமை பண்ணுறான்ட்டு டிவோர்ஸ் கேஸ் வரைக்கும் போட்டாங்க. சரி, என்கிட்ட கூட அன்றைக்கி ஒரு லைவ்ல கூட ஒருத்தவங்க கேட்டாங்க, அதை பற்றி சொல்லுங்க. நான் கூட எனக்கு அதை பற்றி ஐடியா இல்லை. ஏன்னா கோர்ட்டு கேஸ்லாம் போகிறாங்க, ஒரு ஸ்டேஷன்லாம் போகிறாங்க அப்படிங்கும்போது அது எப்படி பொய்யா இருக்கும், நம்ம அதை பற்றி தெரியாமல் பேசக்கூடாதுன்னு சொல்லி விட்டுட்டேன். இன்ன இன்னைக்கு பார்க்குறேன், அவங்க அந்த அம்மா வீடு கட்டினாங்களாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தா ஒரு ஒரு வீடியோவில் அழுதுட்டு கதை கதையாக சொன்னாங்க. என்னோட என் ஸ்கூல்லலாம் வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க என் பையன், அவங்க அப்பா வந்து அப்படி இப்படின்னுட்டு ரெண்டு பக்கமும் அந்த பொண்ணும் அவங்க பொண்ணும் அம்மா வந்து இப்படி அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் மீடியாவில் வந்து பேசுனாங்க. கோர்ட்டு கேஸுன்னு அப்படி அலைஞ்சாங்க. இந்த அம்மா வீடு கட்டுறாங்களாம். அந்த வீடு கூட நான் வந்து இந்த வீடு வந்து நான் தனியாக தான் இதுங்கிறேன். ஆனால் அந்த வீட்டில் வந்து ரூம் வந்து எல்லாத்துக்கும் பசங்களாம் இருக்கிற மாதிரி தான் கட்டுனாங்களாம். அப்போ கூட நான் வந்து பெரிய மனசோட தான் இதுன்னு சேனலுக்கெல்லாம் ஸ்ட்ரைக் கொடுத்தாங்க. அதனால சண்டைன்ட்டு என்னெல்லாமோ கதைலாம் நிறைய விட்டாங்க. இன்னைக்கு ஒரு காலையில் ஒரு வீடியோ பார்க்குறேன். அவங்க ஹஸ்பண்டு கூட சேர்ந்து இப்போ வந்து பால் காய்ச்சுறாங்களாம். அதுக்கு முந்தின நாள் பத்திரிக்கை அடிச்சாங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இப்போ அவங்க ஹஸ்பண்டு கூட சேர்ந்து வீடியோ போடுறாங்க. எப்படிம்மா இப் இவ்வளோ அசிங்கமாவா ஏமாற்றி ஒரு மக்களெல்லாம் முட்டாளாக்கி பணம் சம்பாதிச்சு அதில் வந்து இதுன்றீங்க? ஒரு டீச்சர் தானே நீங்கள். மீடியாவில் வந்து உங்களை எவ்வளோக்குள்ளெல்லாம் பேசுனாங்க. ஆனாலும் அதெல்லாம் மீறி இவங்க நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டு நேரம் இப்படி வந்து சேர்ந்து சேர்ந்து அப்புறம் வந்து கண்டென்ட் இப்போ வந்து இவங்க கூட சேர்ந்துட்டாங்களா, என் ஹஸ்பண்டு கூட சேர்ந்துட்டாங்க. இன்னும் பால் காய்க்கிறப்ப எல்லாரும் வந்து வந்துடுவாங்க. வந்துட்டு எல்லாரும் ஒன்றா தான் இருப்பாங்க. நாங்கள் சேர்ந்துட்டோம் அப்படி இப்படி இன்னைக்கு அவ்வளோ திட்டுனாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து அப்படி இந்த அந்த அவரும் ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பார், என் மனைவி வந்து அப்படி இப்படின்ட்டு எல்லாமே பேசியிருந்தாங்க. ஆனால் இப்போ அவர் வந்த உடனே பார்த்தீங்களா மேட்சிங் மேட்சிங்காக போட்டிருக்கு. அந்த அம்மா அப்படியே என்னமோ ரொம்ப ஒன்றுமே நடக்காத மாதிரி ரெண்டு பேரும் நடந்துக்கிறாங்க. எனக்கு புரியவே இல்லை சுத்தமாக. தலைலாம் சுத்துதுப்பா இதை பார்த்தாலே. அவ்வளோக்குள்ளவா ஏமாற்றுவாங்க அப்படி? என்னால் நம்பவே முடியல. இது ஒரு இப்போ ஒரு இதெல்லாம் ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டதே இந்த ஃபேமிலி தான். இவங்க தான் எத்தனை நேரம் வந்து சண்டை போட்டு பிரிஞ்சு நியூஸ் வரைக்கும்லாம் வந்து அவ்வளோ இதுன்னு இருக்காங்க. ஆனால் அவங்க ஒற்றுமையாக தான் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஃபேமிலி ஃபேமிலியாக வீடியோ போட்டு ஃபேமிலி ஃபேமிலி ஃபேமிலியாக சேனல் ஆரம்பித்து அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க சம்பாதிச்சு போயிட்டே தான் இருக்காங்க. நம்ம தான் ஏமாந்துட்டு இருந்திருக்கோம் இவ்வளோ நாளாக. இவங்க அதுவும் அந்த அம்மா அழும்போதெல்லாம் அவங்களுக்கு கமாண்டை பார்க்கணும். அழாதீங்க நாங்கள் உங்க கூட இருக்கோம்னு எத்தனை பேர் சப்போர்ட். எப்படி உங்களுக்கு அவங்களெல்லாம் ஏமாத்த மனசு வருது? எவ்வளோ பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, எவ்வளோ பேர் உங்க கூட இதுனாங்க. ஆ அவங்களெல்லாம் இப்படி ஏமாற்றி பணம் சம்பாதிக்க எப்படி மனசு வருது உங்களுக்குலாம்? அழுறப்பெல்லாம் நான் கமாண்ட் பார்த்துருக்கேன், அழாதீங்க நாங்கள் உங்க கூட இருக்கோம். அந்த மருமகளெல்லாம் அவ்வளோ சாபம், அதெல்லாம் பார்த்து நீங்கள் அவ்வளோ சாபம் வாங்கி அப்படி சம்பாதிக்கணுமா? இப்போ வந்து ஒன்றா தான் இருக்காங்க. ஆனால் வந்து அந்த பசங்களெல்லாம் அவ்வளோ சாபம் விடுறாங்க. அந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அம்மா அழுறது வந்து உண்மைன்னு நினச்சிட்டு அது பாவமாக இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு இதில் அதுக்குள்ளே டீப்பாக போய் அவங்க குடும்பத்துக்கெல்லாம் சாபம் விடுறாங்க. அவள் வந்து அப்படி போயிடுவா, வண்டியில் அடி பிடிச்சி செத்துருவா, பையனெல்லாம் அவ்வளோ சாபம் விடுறாங்க. அப்போ கூட இந்த அம்மாவுக்கு வந்து அது வந்து பெருசாக தெரில போல. பணம் வந்து கண்ணை மறைக்குது பசங்களோட. இன்னொன்று அந்த அந்த பையனோட ஒய்ஃபுக்கு, அந்த பையனுக்கு வந்து புஷ்பா புருஷனி பேர் அவங்களோட பையனுக்கு. அதெல்லாம் கூட இந்த அம்மாவுக்கு பெருசாக தெரியல. பணம் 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 பணம், அப்படி பணம் சம்பாதிச்சு என்னம்மா பண்ண போறீங்க நீங்கள்? ஐயோ ப அவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டாங்க. அந்த க அந்த இப்போ நம்ம நார்மலாக ஒரு தாய்க்கு வந்து பசங்களை யாராவது திட்டிட்டா கூட அவங்களுக்கு எப்படி மனசு வலிக்கும், எப்படி இதுங்கும். ஆனால் அவங்க கமாண்டில் போய் பார்த்தா அவ்வளோக்குள்ள இவங்க மேலே இருக்கிற இவங்க இவங்க வந்து உண்மையாக தான் சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அவ்வளோ பேரும் அவங்கள போய் திட்டுறாங்க, அவ்வளோ சாபம் விடுறாங்க. ஒரு தாயாக இதை பார்த்துக்கிட்டு எப்படி இருக்க மனசு வரும்? அந்த மாதிரி கண்டென்ட் போட்டு இவ்வளோ சாபம் வாங்கி கண்டென்ட் போட்டு நீங்கள் சம்பாதிச்சு யாருக்கு சம்பாதிச்சு வைக்க போறீங்க சொல்லுங்க? இதெல்லாம் என் இதெல்லாம் ஒரு இதாக நீங்கள் உங்க நீங்கள் டீச்சர் தானே, நிறைய இதில் உங்களுக்கு வந்து நல்ல ச சேலரி வரதானே செய்யுது. அப்புறம் ஏன் நீங்கள் வந்து இப்படி ஒரு கண்டென்ட் போட்டு மக்களை ஏமாற்றி, அப்பா என்னத்த சொல்லனே தெரில. நானும் இவ்வளோ நாளாக எனக்கு வந்து இது தெரியல, இது அவ்வளோ ட்ராமா பண்ணிச்சு. நான் கூட நினச்சேன் சரி இவங்கள உண்மையாக தான் இருக்க முறை. நிறைய பேர் கூட வந்து சொன்னாங்க அவங்க வந்து ட்ராமா பண்ணுறாங்க ட்ராமா பண்ணுறாங்கன்னப்போ கூட எனக்கு வந்து அது வந்து தெ தோணலை. ஏன்னா டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, கோர்ட்டு கேஸ்லாம் அலையிறாங்க, ஒரு கண்டென்ட்டில் இந்த அளவுக்கு இருப்பாங்களோ. அதுல வேற இந்த அம்மா காவல்துறையை பற்றிலாம் பேசிச்சு, எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணல, என் பையன் வந்து அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டா. எம்மா எப்படிம்மா உங்களுக்குலாம் மனசு வருது? ஐயோ அதுக்கு வேற அவங்க வேற எங்க அம்மா வந்து என்ன பார்த்துக்கல, என் குழந்தைங்க பார்த்துக்கல, அவங்க அம்மா தான் பார்த்துக்கல. ஐயோ அவ்வளோக்குள்ள அந்த பொண்ணு என்னன்னா, நாங்க வந்து என்னை வந்து கட்டாய கல்யாணம் பண்ண வச்சாங்க, எங்க அம்மா வந்து அந்த பையன் கூட ம், முத்தம் கொடுக்க வச்சாங்க அப்படி இப்படின்ட்டு அந்த பொண்ணு ஒரு அ- இது எல்லாம் பேசிட்டு அது எப்படி ஒரு இவ்வளோ அழுறாங்க, அடிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா எல்லாம் முடிச்சுட்டு ஒன்னா ஒ- ஒரு விசேஷம்னா மட்டும் எப்படி அதெல்லாம் மறந்து ஒன்னாயிடுறீங்க? எப்படிலாம் ஏமாத்தணும்னு உங்ககிட்ட இருந்து தான் கத்துக்கணும். ஆனா இந்த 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 வலைதளத்துல வந்து மக்களை ஏமாத்தி சம்பாதிக்கிறது எப்படின்னு அஹ், பிள்ளையார் சொல்லி போட்டதே உங்க உங்க ஃபேமிலி தான். அது மட்டும் நல்லா தெரியுது. இவ்வளோக்குள்ள அந்தமா வீடு கட்டியாச்சு, சம்பாதிச்சு இவ்வளோ கண்டென்ட் போட்டு இவ்வளோ இது பண்ணி இவ்வளோ பொய் சொல்லி சம்பாதிச்சு அவங்க வீடு கட்டியாச்சு. இவங்கள பார்த்து உண்மைன்னு நினச்சி அதுக்குள்ள டீப்பாக போய் ஐயோ அம்மா நாங்கள் இருக்கோம் நீங்கள் அழாதீங்க, அவங்க அப்படி போயிடுவாங்க இப்படி போயிடுவாங்கன்னு கமாண்ட் போட்டவங்களுக்கு இப்போ என்ன கிடைச்சிச்சு? இதுதான். அதாவது மனசாட்சி இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, நம்மளுக்கு இவ்வளோ ஆதரவு இருக்குது, நம்ம இவங்களை ஏமாத்தலாமா அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு அதெல்லாம் பெருசு கிடையாது, பணம் மட்டும்தான் பெருசு. அது வந்து இந்த ஃபேமிலி அந்த ஃபேமிலி எல்லா ஃபேமிலியும் ஒன்று தான், சரியா? இதுவே நானே இவ்வளோ நாளாக நம்பிட்டு தான் இருந்தேன். நான் பார்க்கறது கிடையாது. எப்போவாவது பார்க்கும்போதெல்லாம் அந்த அம்மா அழுதுட்டு இருக்கும். யாழ் எனக்கே ஏன் நான் கூட நினைப்பேன், ஒரு டீச்சராக இருக்காங்க, அந்த இந்த அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எவ்வளோ பேர் இந்த வீடியோ பார்ப்பாங்க, இவங்களுக்கு ச ஒரு டீச்சராக இருக்கிறவங்களுக்கு எப்படி ஒரு சப்போர்ட் இல்லாமல் இருக்கும் இவ்வளோக்குள்ள பண்ணும்போது அப்படின்னு. ஆனால் இப்படி ஒரு ட்ராமா பண்ணுவீங்கன்னுட்டு அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கேன், நீங்கள் கண்டக்ட் போடுறீங்கன்ட்டு. ஆனால் ஏமாத்துங்க, கொஞ்சமாக ஏமாத்துங்கம்மா, இதெல்லாம் நல்லதுக்கே கிடையாது. அப்படி பணம் சம்பாதிச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நீ.